வணக்கம். அதாவது சிறுக்க கட்டி பெருக்க வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம திருப்திகரமாக வாழ்க்கையை ஓட்டணும். இதுதான். நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பாரித்து வாங்கி சாப்பிட்ணும், மூங்கில் சம்பாரித்து வாங்கி சாப்பிட்ணும், நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னா தாங்காது. ஏதோ ரேஷன் கடை அரிசி கிடச்சா கூட சோறாக்கி சாப்பிட முடியுமா? அதில் சிறப்பாக மகிழ்ச்சியாக நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துக்கணும். இதுதான் வாழ்க்கை. எவ்வளோ எவ்வளோ பறந்தாலும் நம்ம வானத்தை தொட போகிறதில்லை, இல்லைங்களா? அதே மாதிரி ஆசை இருக்க வேண்டியது தான், பேராசை இருக்கக்கூடாது. எல்லாம் சொல்லுவாங்க, ஆசைப்படு, பேராசைப்படு, அப்போ தான் சின்னதாவது கிடைக்கும்னு. பேராசைப்பட்டால் எதுவுமே கிடைக்காது. ஆசைப்பட்டு அதுக்குண்டான பயணத்தை போனோம், பயணத்தை நம்ம மேற்கொண்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதில் என்னென்னா, அப்படி பேராசைப்பட்டு கடன் வாங்குதல், கடன் கொடு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இது இது அதிகபட்சமாக ஆயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையை பாதிக்கும். இதை மீறிடுச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை போயிடும். இதுதான் உண்மை. அதற்குண்டான பதிவு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது. என்ன அப்படின்னா, சிரஞ்சீவி தாமோதர குப்தா, இவருக்கு வயசு வந்து ஐம்பத்தி ஆறு வயசாகுது. இவர் வந்து மனைவி பிள்ளைகளோட ஈஞ்சம்பாக்கத்தில் வசித்து வருகிறார். மவுண்ட் ரோடில் வந்து ஒரு எலக்ட்ரானிக் கடை வச்சுருக்கார். எலக்ட்ரா எலக்ட்ரானிக் கடைன்னா இந்த சிசி கேமராலாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த சிசி கேமரா சிஸ்டம் இதெல்லாம் வச்சு ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவர். சாதாரணமாகவே வியாபாரம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, இதெல்லாம் வியாபாரத்தில் சகஜம். கோடிக்கணக்கில் கொடுப்பாங்க, நம்பிக்கையில் கொடுப்பாங்க, செக் போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் ரொட்டேஷனில் ஆகினே இருக்கும். அது வந்து கரெக்டாக வியாபாரம் பண்ணுறவங்க கரெக்டாக பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏமாத்துற ரொம்ப பேர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தாமோதர குப்தா என்ன பண்ணியிருக்காரு, தொழிலுக்காக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறாரு இல்லையா, அதுக்காக வந்து வர கஸ்டமர்கிட்டலாம் வந்து கடன் கொடுத்து பொருள்களை கடன் கொடுத்து வியாபாரம் பண்ணியிருக்கார். அது வாழ்க்கையில் சகஜம் தானே. அதன் பிறகு இவர் பொருள் இல்லைன்றதுனால கடன் வாங்குறார். ஏன்னா கடன் கடனுக்காக வாங்கின்னு போனவனுங்க கடன் திருப்பி கொடுக்கல, சரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இவர் கடன் வாங்கி கடையை சரக்கு அதிகமாக போட்டு வியாபாரம் பெரிய அளவில் பண்ணணுன்றக்காக வாங்கி வாங்கி பண்ணுறார். இது என்ன ஆகுதுன்னா கடைசியில் இவருக்கு பெரிய தலைவலியாக வந்துடுச்சு. இவர் யார் யாருக்கெல்லாம் பொருள் கொடுத்தாரோ கடனுக்கு கொடுத்தாரோ அவங்க யாருமே பணம் திருப்பி தரல. இந்த வியாபாரத்தில் எப்போவுமே கடிஞ்சிக்க மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. தொழில் அதனால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேனாவோ இவங்ககிட்ட வியாபாரமாக பண்ணக்கூடாதுப்பா, டிரான்சாக்ஷன் வச்சு கூட ரெண்டு மூணு நாள் லேட் ஆனால் கூட போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான் அப்படிங்கிறதுனால அந்த அந்த மார்க்கெட்டில் இந்த வியாபாரிகள் கரெக்டாக இருப்பாங்க. கொஞ்சம் லேட் ஆனாலும் வாங்கிப்பாங்க, லேட் ஆனாலும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த தாமோதர குப்தா கிட்ட அதுதான் நடக்கலை. கடனுக்கு வாங்கின்னு போனானுங்க பாருங்க, அவனுங்க பணம் திருப்பியே கொடுக்கல. இந்த வியாபாரத்தை நம்பி பல லட்சக்கணக்கில் பல பேர்கிட்ட கடன் வாங்கினார் பாருங்க, அவங்க எல்லாம் நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொடுத்த பணத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவர் கடன் கொடுத்தவர்கள் இல்லையா, பொருள் கொடுத்தாரு, அவனுங்க யாரும் பணம் கொடுக்கல. அவனுங்க நம்பி இவர் கடன் வாங்கி பொருளை போட்டு வியாபாரம் பண்ணலான்னு பார்த்தா அவனுங்க யாரும் பணம் தரல. இப்படி ஒரு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து தாமோதர குப்தாவுக்கு வந்து அதில் வந்து மாட்டிக்கினார். ஒன்றும் பண்ண முடியல இவரால். என்னடா பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியலையே, கடன் கொடுத்தவன் நெருக்கிறான், பணத்தை இன்னைக்கு வச்சே ஆகணும் அப்படின்லாம் பிரச்சனை பண்ணுறான். ஆனால் வியாபாரத்தில் ஏதாவது சகஜம் தானேன்னு இவர் நினச்சாரு. ஆனால் கடன் கொடுத்தவன் நெருக்கடி கொடுத்ததுனால இவருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு, என்னதான் பண்ணுறது, இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி ம மனக்குமுறலோடு இருக்காது இருக்கார். அந்த நேரத்தில் இது அந்த நேரத்தில் தான் மனிதன் வந்து சுதாரிப்பாக இருக்கணும், கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இவர் கொஞ்சம் வீக் ஆகிட்டார் பாவம். வீக்காக வீக்கானதுனால வந்த கொடுமை என்ன அப்படின்னா சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு போயிட்டார். தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு இவர் போயிட்டார். அதனால் மனைவி கிட்ட பேசுகிறாரு, மனைவியை ஒத்துக்கிறாங்க, நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்க யாருன்னா ரித்விக் அர்ஷத், திக்விக் அர்ஷத். இந்த ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு ஆண் பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்க சாப்பிடும்போது மயக்க மாத்திரையோ தூக்க மாத்திரையோ கலந்து கொடுத்துட்டார் ரெண்டு பிள்ளைங்களுக்கும். சாப்பிட்டுட்டு படுத்துச்சுங்க. மயக்கத்தோடு இருக்குதுங்க பிள்ளைங்க. மயக்கத்தோடு இருக்கும்போது மூச்சு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாலித்தீன் பேக் போட்டு தலையில் போட்டு இது வரைக்கும் சுருக்கி கட்டிட்டாங்க ரெண்டு பிள்ளைக்கும். ரெண்டு பிள்ளையும் மூச்சு திணறி இறந்து போச்சு. அதன் பிறகு தன்னுடைய மனைவியை கழுத்த அறுக்கிறார். பா, என்ன கொடுமை பாருங்க. இது யாருக்குமே வரக்கூடாதுங்க இந்த நிலைமை. மனைவி இறந்துட்டாங்க, இவரும் கழுத்து அறுத்துன்னு இறந்து போயிட்டார். முடிஞ்சு போச்சுங்க. அவங்க உறவினர் அவங்க தம்பியை யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் அக்கம் பக்கத்தில் போகிறாங்க வராங்க, ஒன்றும் தகவல் ஒன்றும் இல்லை. போலீஸுக்கு தகவல் போகுது. கதவை தட்டுறாங்க, திறக்கலை. கதவை உடச்சின்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் எல்லா நான்கு பேரும் பிணமாக கிடக்கிறார்கள். ஒரு குடும்பமே போச்சு. அதன் பிறகு காவல்துறையினர் வந்து செக் பண்ணுறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க. அப்புறம் சிசி கேமரா செக் பண்ணுறாங்க, சிஸ்டத்தை செக் செக் பண்ணுறாங்க. எதுலேயுமே எந்த தடையும் இல்லை. அந்த நேரத்தில் யாரும் வரல போகல, எந்த நடமாட்டமும் இல்லை, எந்த ஒரு ஒரு துப்பும் திறக்க முடியல. கடைசியில் வீட்டெல்லாம் செக் பண்ணுறாங்க. வீட்டெல்லாம் செக் பண்ணும்போது ஒரு சீட்டு கிடக்குது டேபிள் மேலே. கடன் தொல்லையால் நாங்கள் வந்து சூசைட் பண்ணிக்கிறோம், இதுக்கு யாரும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி சூசைட் நோட்டு எழுதி வச்சுட்டு அவர் இறந்து போகிறாரு. அந்த சூசைட் நோட்டை நீலாங்கரை போலீஸார் கைப்பற்றுறாங்க. நீலாங்கரை போலீஸார் அதை கைப்பற்றி அதுக்கப்புறம் பிரேதத்தையும் கைப்பற்றி அரசு ராயப்பேட்டா மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிட்டாங்க. முடிஞ்சு போச்சுங்களா? இதில் வந்து பல பேர் பல விதமான செய்திகளை சொல்கிறாங்க. ஊடகங்களில் வந்து ஊடகமே கிடையாது, இப்போ ஊடகமே கிடையாது, எல்லாம் அடிமை ஆகிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் அடிமை அடிமை நாதாரிகள் ஆகிட்டாங்க. அதில் வந்து இருபத்தி நாலு இன்ட்டு ஒன்று இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு தமிழ் சேனல் நினைக்கிறேன். அவர் பெரிய புலனாய்வு புலி மாதிரி பேசுகிறார். இது வந்து தற்கொலையா கொலையா, இதை வந்து நீங்கள் தீர விசாரிக்கணும், இதற்கு பின்னால் என்னெல்லாம் சதி இருக்கிறது, இதற்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து போலீசார் நடுநிலைமையாக விசாரிக்க வேண்டும். இந்த சூசைட் நோட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, சூசைட் பண்ணிக்கினாங்க அவங்க. இதுக்கு பின்னால் என்ன இருக்க போகுது? அவருடைய கஷ்டத்தால் சூசைட் பண்ணிக்கினாரு. அதாவது மக்கள்கிட்ட வந்து எப்படி ஒரு வக்கரத்தை திணிக்கிறாங்க பாருங்க. மக்கள் துடிக்கணுமா, வெறித்தனமாகணுமா, எப்படி திசை திருப்பது, இதுதான் வதந்தி.
இவங்கள கைது பண்ணணும் அரசு. அவங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க அரசு, கைது பண்ண மாட்டாங்க. இப்போ நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு லெவல் தான் எல்லாமே. கடன் கொடுப்பதும் ஒரு லிமிட்டு தான், கடன் வாங்குவதும் ஒரு லிமிட்டு தான். இந்த லிமிட்டை மீறினோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாயிடும். நம்மளுடைய தகுதியை பார்த்து நம்ம பழகணும், தகுதியை பார்த்து எல்லா வியாபாரம் பண்ணணும். பக்கத்து கடைக்காரன் ஓஹோன்னு வியாபாரம் பண்ணுறாருனால நம்ம ஒரு லட்சம் கடன் வாங்கி வீதிக்கு வர்றதா? பக்கத்து வீட்டுக்காரன் பிஎம்டபிள்யூ கார் வாங்கிட்டான்றதுனால நம்ம வந்து ஆடி கார் வாங்கணும்னு ஆசைப்படணுமா? ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன இருக்குது அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டணும். அதிலிருந்து என்னென்னலாம் வருதோ அதை பார்த்தும் போகணுமே தவிர பேராசைப்படக்கூடாது. இவர் தாமோதர குப்தா பேராசைப்பட்டாரோ என்ன பட்டாரோ நமக்கு தெரியல. ஆனால் கடன்காரனை சமாளிக்கணுன்றதுக்காக கடனை வாங்கி பொருளை பொருளை வச்சு புது புது கஸ்டமர்களுக்கு கொடுத்து இந்த கடனை அடைக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் இவர் எடுத்த முடிவு தவறான முடிவு. நாம் நினைக்க நாம் சொல்கிற தவறான முடிவுன்னு, ஆனால் அவருக்கு அது சரியான முடிவு. எப்போவுமே இது போன்ற நெருக்கடிகள் வருகின்ற பொழுது, அதாவது நம்ம ஒருத்தங்கிட்ட கடன் கொடுத்துட்டோம், பல லட்சம் கொடுத்துட்டோம், வாங்க முடியல. நம்ம ஒருத்தர்கிட்ட பல லட்சம் வாங்கிட்டோம், கொடுக்க முடியல. இப்படி ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடணும். போயிட்டு, ஐயா நான் இன்னார்கிட்ட இவ்வளோ கடன் கொடுத்தேன், கொடுக்க மாட்டேங்கிறான். நான் இன்னார்கிட்ட இவ்வளோ கடன் வாங்கினேன், தொந்தரவு பண்ணுறான், என்னால் முடியல, இவனையும் சமாளிக்க முடியல, அவனையும் சமாளிக்க முடியல, எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க, கூப்பிட்டு வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதாவது ஒன்று செட்டில்மெண்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் அவகாசம் வாங்கி கொடுங்க, அவங்ககிட்டையும் கொஞ்சம் பணத்தை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணி கொடுங்கன்னு போய் முறையிட்டிங்கன்னா காவல்துறை நிச்சயமாக பண்ணும். இதயமே இல்லாத போலீஸ் கூட இதை பண்ணுவாங்க. இதில் ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது, நஷ்டம் கிடையாது. ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு பேசி வாங்கின பணத்தை கொடுறா அப்படின்னு சொல்கிறதுக்கு போலீஸுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கடன் கொடுத்தவனை கூப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, அவரும் கடன் கொடுத்துருக்காரு, திருப்பி கொடுக்கல எவனோ, அதனால் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி ஒரு செட்டில்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அந்த அதுக்கெல்லாம் போக போகாமல் இவர் தற்கொலைக்கு போயிட்டார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய தவறு. இதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன் நான். இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது தற்கொலை பண்ணிக்காதீங்க. தற்கொலை பண்ணி என்ன பிரயோஜனம்? இப்போ கடன் வாங்கினானே அவன் சந்தோஷப்படுவான், நல்லவனாக இருந்தால் சந்தோஷப்பட மாட்டான், கஷ்டப்படுவான், மனசு கஷ்டப்படுவான். ஆனால் கடன் கொடுத்தான் பார்த்தீங்களா, அவன் நிலைமை என்ன ஆகுறது? போச்சுடா, இனிமேல் பணம் வராது நமக்கு, அவ்வளோதான். சூசைட் பண்ணினா இவன் எங்கேருந்து பணம் வரப்போகுது? இனிமேல் அடுத்தவனுக்கும் அவன் கடன் கொடுக்க மாட்டான்.
புரியுதுங்களா? இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒரு மனிதனுக்கு வருகின்ற பொழுது காவல்துறை நாடுவது தப்பே கிடையாது. இல்லை அக்கம் பக்கம் பெரியவர்கள் கூப்பிட்டு ப்ரெஸ்டேஜ் பார்க்காத போகணும். நீ வந்து ப்ரெஸ்டேஜ் பார்த்தியானா அவன் முடியாது. ப்ரெஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கு இது சூசைட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒன்றுமே தெரியாத அந்த பிள்ளைங்க, கட்டின மனைவி எல்லாமே போயிட்டாங்க. இதுக்கு தான் இந்த மாதிரி தாறுமாறாக முடிவெடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற பதிவுகளை இந்த மக்களுக்கு நான் பதிவிட்டு வருகிறேன். தயவு செய்து இது போன்ற எந்த சூழ்நிலை வந்தாலும் சூசைட் என்ற முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.